ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இது தைப்பூசத்தன்னைக்கு எடுத்த வீடியோ. பட் ஆனால் மறுநாளே வந்து பிக்னிக் போயிட்டதால் என்னால் வீடியோ போடவே முடியல. அது வெளியில் போயிட்டு வந்தாலே உடம்புக்கு ஒரு மாதிரி முடிய மாட்டேங்குது. அதனால் என்னால் எடிட் பண்ணவும் முடியல. அப்படியே வந்துட்டு சரி தள்ளி தள்ளி போயிடுச்சு நாள். இப்போ நான் எத்தனை நாள் விரதம் இருந்தேன், எப்படி விரதம் இருந்தேன்றதை கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். நான் இந்த டைம் தான் வந்துட்டு 6 நாள் விரதம் இருந்தேன். 6 நாள் விரதம் இருந்தாலும் டெய்லி நம்ம விளக்கேற்றி நம்ம பிரசாதம்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் கூட தைப்பூசத்துக்கு முதல் நாள் வந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஃபுல் க்ளீனிங் பாருங்கள், டீப் க்ளீனிங் பண்ணேன் நான். அது என்னவோ எனக்கு வந்து திருப்தியே ஆகலை. ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் எனக்கு வந்து சாமி கும்பிட்ட மாதிரியே இருக்கும். எப்பொழுதுமே அந்த சாமி கும்பிட்றதுக்கு முதல் நாள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் சாமி கும்பிட்டா தான் எனக்கு திருப்தியாகவே இருக்குது.
அப்படியே பழகிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன தான் உடம்புக்கு முடியல அப்படின்னா கூட நான் வந்து அது எல்லாத்தையுமே கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டு தான் சாமி கும்பிடுவேன்.
காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு தலைக்கு ஊற்றிட்டு வாசல்லாம் க்ளீன் பண்ணி கோலத்தை வச்சுட்டு உள்ளே வந்து விளக்கு நம்ம ஏற்கனவே முதல் நாளே நம்ம எல்லாத்தையும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டோம். விளக்குக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். காலையிலே பூ மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு விட்டுட்டு விளக்கு ஏற்றி ஒரு சின்ன கிளாஸ் பால் மட்டும் வச்சுட்டு நான் வந்து அன்றைக்கி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டதால் அவருக்கு நான் தனியாக வந்து லஞ்ச் ரெடி பண்ணி அதை அமுச்சு விட்டுட்டு திரும்ப புதுசாக வேறு ஒரு சமையல் ரெடி பண்ணி தான் நான் வந்து சாமி கும்பிட்டேன் அன்றைக்கி. இது புதுசாக அந்த லைட்டர் வாங்கினேன் தீபத்துக்காகவே. ஏன்னா இப்போ வர தீப்பெட்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதால அப்பப்போ கை சுட்டுக்கிறேன். ஸோ அதனால் இந்த லைட்டர் யூஸ் பண்ணேன். உண்மையாலுமே இது வந்து கொஞ்சம் சேஃப்டியாகவும் நல்லாவும் இருக்கும்.
இப்போ
நம்ம அபிஷேகம் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சாமி ஃபோட்டோஸ் எடுத்து கீழே வச்சுட்டேன் ஒரு மணப்பலகையில். எப்பொழுதும் விநாயகர் ஃபோட்டோவும் அங்கே வச்சுருக்கேன். விநாயகர் சிலை வச்சுருக்கேன், குட்டியாக வெள்ளியில் வச்சுருக்கேன். அதையும் எடுத்து கீழே வச்சுக்கிட்டேன். நம்மளுடைய குலதெய்வ கலசமும் வச்சுருக்கேன். சாமிக்கு வந்துட்டு ஒரு லெமன் பக்கத்தில் வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் நான் இப்போ ஒதுக்கி வைக்கலை. ஏன்னா அபிஷேகம் தான் பண்ண போகிறோம். அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சாமிக்கு அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பிரசாதம் வச்சுக்கலாம். இப்போ வந்து என்கிட்ட இருக்கிற என்னென்ன விக்கிரகங்கள் வந்து விக்கிரகங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அபிஷேகம் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே இந்த நன்னாளில் நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு தாம்பூலத்தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஸ்படிகலிங்கம், முருகனுடைய விக்கிரகம், அதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மாளுடைய விக்கிரகம், அதுக்கப்புறம் வாராகி அம்மனுடைய விக்கிரகம், இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு எப்பொழுதும் போல் நம்ம சுத்தமான தண்ணி கொண்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். இன்றைக்கி தைப்பூசம் அப்படிங்கிறதால ஒரு 6 வகையான அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணேன். எதை கொண்டெல்லாம் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், என்னென்ன அபிஷேகம் அப்படின்னாக்கா, பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர், அதுக்கப்புறம் தைப்பூசம் அப்படிங்கிறதால முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது. பஞ்சாமிர்தம் கொண்டு இன்றைக்கி அபிஷேகம் முடிச்சிட்டேன். அம்பாளுக்கு வந்துட்டு நம்ம விபூதி கொண்டு அபிஷேகம் பண்ணக்கூடாது. அதனால் ரெண்டு அம்பாளுக்கும் குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணிட்டேன். இப்படி தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை கால்படாத இடத்துல நீங்கள் செடி மேலே ஊற்றிடுறது ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு விசேஷ நாட்கள் வரும். இப்போ சிவனுக்கு பார்த்திங்கன்னா பிரதோஷம் வந்துடுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் முருகனுக்கு கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம் இந்த மாதிரி வந்துடும். அம்பாளுக்கு பார்த்திங்க அப்படின்னாக்கா அம்பாள் வந்து எல்லாமே ஒரு ரூபம்தான். அம்பாளுக்கு பார்த்திங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் பஞ்சமி நாட்களில் வாராகி அம்மனுக்கு வந்துட்டு மஞ்சளால் மாலை கட்டி போட்டு அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். தேன் அபிஷேகமும் பண்ணியிருந்தேன், நான் சொல்ல மறந்துட்டேன் அதை. தைப்பூசத்தன்னைக்கு காலையிலே நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு ப்ரொசீஜர் எப்படி அப்படின்னாக்கா, காலையில் நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம் இல்லைங்களா? அப்போ வந்துட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சால், உங்களுக்கு பக்கத்தில் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பட் நம்ம வந்து இப்போ ஆஃபீஸுக்கு போகிறவங்கள ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், ஸ்கூல் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா அந்த நேரத்தில் 9 மணி வரைக்குமே நமக்கு வீட்டிலையே வந்து கரெக்டாக டைம் போயிடும். திரும்ப நம்ம விரதத்துக்கு சமைக்கணும், அதனால் இதுலேயே டைம் போயிடும். ஸோ அதனால் காலையில் என்னால் கோவிலுக்கு போயிட்டு வர முடியாது. ஈவினிங் தான் எப்பொழுதுமே நான் வந்து நிதானமாக வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு வருவேன். தைப்பூசம் அப்படிங்கிறதால அன்றைக்கி ஃபுல் டே வந்து கோவில் வந்து நமக்கு நட திறந்திருக்கும். மதியானம் நமக்கு இப்போ தைப்பூசத்தில் கொஞ்சம் ஸ்பெஷலாக படைப்போம் இல்லையா, வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு படைக்கணுன்றதால நம்ம இந்த மாதிரி பிரசாதம் ரெடி பண்ணவே நமக்கு டைம் ஆகிடும். அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால அந்த மதிய ஹோரையிலே படைக்கணும் அப்படிங்கிறதால நான் வந்து உடனே வந்து லன்ச் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம கிச்சன்லேயே அன்றைக்கி இருந்தாலும் கூட முழுக்க சாப்பிடாம இருப்போம், சுத்தமாக பசியே தெரியாது நமக்கு. தண்ணி மட்டுமே குடிச்சிட்ருப்போம். நம்மளுடைய மைண்ட் எல்லாமே இந்த டயத்துக்குள்ளே பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதால எனக்கு சுத்தமாக பசிக்கவே பசிக்காது. நான் எப்படி வந்து அன்றைக்கி ஃபுல்லாக பட்னி இருப்பேன்றது விரத நாட்களில் எனக்கு சுத்தமாக பசி தெரியாது. ஆனால் மற்ற நாட்களில் பாருங்களேன், கரெக்டாக 12 to 12:30க்கெல்லாம் நான் வந்து லஞ்சு முடிச்சிருவேன். இதுதான் என்னுடைய வந்து பழக்கம். நைட் ஈவினிங் பார்த்திங்கன்னா 8:30க்குள்ளே சாப்பிட்ருவேன். கரெக்டாக சாப்பாட்டில் மட்டும் நான் கரெக்டாக இருப்பேன். ஆனால் அந்த விரத நாட்களில் எப்படி பட்னியாக இருப்பேன், அந்த சக்தி எங்கேருந்து வருதுன்றது உண்மையாக தெரியலை. நம்ம அர்ச்சனை பண்ணக்கூடிய, அபிஷேகம் பண்ணக்கூடிய விபூதி குங்குமம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அது ஒரு பவுலில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் வெளியில் போகிறோமோ அதை நெத்தியில் இட்டுக்கிட்டு வெளியில் போகிறது ரொம்ப நல்லது. சாமிக்கிட்ட எப்பொழுதும் ஒரு லெமன் வச்சுக்கோங்க. அது லெமன் கிடச்சிதுன்னா வைங்க. அந்த லெமனை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கட் பண்ணி ஜூஸ் மாதிரி எடுத்து குடிச்சிருங்க. அது சாதம்லாம் கிண்ட வேண்டாம், ஜூஸாக எடுத்து குடிச்சிக்கோங்க. இல்லை நீங்கள் தூங்கும் பொழுது அது தலகாணி கடியில் வச்சு படுத்துக்கலாம், இல்லை பீரோக்கில் வச்சுக்கலாம். இந்த நாட்களில் வெற்றிலை தீபம் போடுறது நல்லது. அதனால் ஒரு 6 வெத்தலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த 6 வெத்தலைக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு தாம்பூல தட்டில் ஓம் சரவண பவான் எழுதி 6 வெத்தலையும் அந்த சரவண பவ அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ஓமில் ஒரு விளக்கு, சரவண பவான்ற இடத்துல விளக்கு வச்சு 6 விளக்கும் நெய் தீபமாக போட்டால் ரொம்ப நல்லது. இல்லைனா நல்ல விளக்கு நல்ல எண்ணெய் கிடச்சிது அப்படின்னா நல்லெண்ணெய் தீபமே போட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போது நம்ம சாமிக்கு வந்து எல்லா விதமான அபிஷேகங்கள்லாம் முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அந்த விக்கிரகங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு நம்ம நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம். நல்லா அலங்காரம் பண்ண விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு நம்ம இப்போ அர்ச்சனை பண்ணிக்கலாம். முருகனுக்கு பார்த்திங்க அப்படின்னா வேல்மாறல் படிக்கிறது நல்லது. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். திருப்புகழ் படித்தேன் நான் அன்னைக்கு. இது எல்லாத்தையுமே படிச்சுட்டு சிவனுக்கு பார்த்திங்கன்னா 108 போற்றி இருக்குது, அதையும் முடிச்சுட்டு அம்பாளுக்கு வந்து நம்ம குங்கும அர்ச்சனையும் பண்ணி எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம இலை போட்டு படைக்க போகிறோம். இப்போ நம்ம என்னென்னலாம் பிரசாதங்கள் பண்ணமோ அது எல்லாமே வாழை இலையை போட்டு நம்ம அந்த பிரசாதத்தை அதில் வச்சு நம்ம நீர் விளாவிட்டு அதுக்கப்புறம் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு நம்ம வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு நம்ம விரதத்தை முடிச்சிக்கலாம். நைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒருவேளை அந்த பால் மட்டும் குடிச்சிட்டு நம்ம நைட்டு வந்து விரதத்தை முடிச்சிக்கலாம். ஈவினிங் பூஜையும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இவைகள் எல்லாம் தான் நான் அன்றைக்கி வந்து தைப்பூசத்தன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், கொஞ்சம் கீரை, வடை, அப்பளம், பாயாசம், இது எல்லாத்தையுமே வச்சு அன்றைக்கி நான் வந்து பிரசாதமாக ரெடி பண்ணி சாமி கும்பிட்டேன். சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப நிறைவான பூஜையாக அன்றைக்கி இருந்தது. நம்ம வந்து ஏதோ ஒரு சாதம் கூட பண்ணிக்கலாம். சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு கூட நம்ம வந்து அன்றைக்கி விரதத்தை முடிச்சுக்கலாம். பால் பாயாசம் மட்டும் செஞ்சு கூட அன்றைக்கி நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். ரொம்ப நிறைய செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை நம்ம வந்து செஞ்சு படைச்சிக்கிறது நல்லது. இது நைட்டு பூஜைக்கு பால் மட்டும் வச்சு பால் பழம் வச்சு அன்றைக்கி விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். இப்படி தான் நான் தைப்பூசம் விரதம் முடிச்சிருந்தேன். நான் என்னென்ன பண்ணியிருந்தேனோ அத்தனையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.